Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவில் இந்த 2024ஆம் ஆண்டினுடைய ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்தில் வீரதீர செயல்கள் மீது மிகவும் அதிக ஆர்வம் உடைய சுறுசுறுப்பான தைரியமான விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இவர்களுக்கு கிடைக்க இருக்குது, இந்த மாதம் இவர்களுக்கு இனிமையான மாதமாக அமைவதற்கு எந்த தெய்வ வழிபாடுகள் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும்ன்ற இந்த பதிவுல நம்ம விரிவா பார்க்கலாங்க. முதல்ல இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்களை பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவானானவர் 4ஆம் இடத்திலையும், ராகு பகவான் என்பவர் 5ஆம் இடத்திலையும், குரு பகவான் 6ஆம் இடத்திலையும், கேது பகவான் 11ஆம் இடத்திலையும் அமைந்து இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. மேலும் மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் 14ஆம் தேதி வரை தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடமான மகரத்தில் அமைந்து பின்பு அவர் 15ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் முழுவதும் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்துக்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் என்பவர் உங்களுக்கு தனுசு என்னும் 2ஆம் இடத்துல இந்த மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. பின்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 6ஆம் தேதியிலிருந்து மாதம் முழுவதும் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்திற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இந்த மாதம் 19ஆம் தேதி வரை அமைந்து பின்பு 20ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் முழுவதும் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாரு. மேலும் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல 11ஆம் தேதி வரை உங்களுக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் அமைந்து பின்பு அவர் உங்களுக்கு முயற்சி ஸ்தானம் என்னும் 3ஆம் இடமான மகரத்திற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாருங்க. இந்த கிரகங்கள் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல மாதத்தினுடைய முற்பகுதியை விட மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதாக இருக்குதுங்க. போன மாதத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டரா ஃபீல் பண்ணக்கூடியதாக தான் கண்டிப்பா இருக்குங்க. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆதாய வரவு உண்டுங்க. அதாவது எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான அதிக வாய்ப்பு உள்ளதாக இருக்குது. பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை இருக்கக்கூடியதாக இருக்குது. சுகம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது வாழ்க்கை துணையோட ஒரு நல்ல அன்பு ஒற்றுமை வளர்வதற்கு இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கக்கூடியதாக இருக்குது. கடவுள் இல்லை அப்படின்னு மனசுல தோன்றக்கூடியவங்க கூட கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு மனசுல நினைக்கக்கூடிய அளவுக்கு பக்தியில கொஞ்சம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக கூடியதாக இருக்குது. இந்த விருச்சிக ராசி மாணவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கக்கூடியதாகவும் ஞாபக மறதி இருக்கக்கூடியதாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வாக்கிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணி கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய உடம்பை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள வேண்டுங்க. மேலும் மறதி இருக்கிறதுனால தியானம் பண்ணுறதுன்றது இந்த மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் சிறப்பானதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அலைச்சல் இருக்கக்கூடியதாக இருக்கும். எந்த வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும், எந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், மாணவர்களாக இருந்தாலும் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. அதிக அலைச்சல் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கான, ஆரோக்கியமாக இருப்பதற்காக உடற்பயிற்சி உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த விருச்சக ராசி பெற்றோர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளோட ஒரு மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடியதாக இருக்கு. அல்லது பிள்ளைகளுடைய உடல்நிலையும் குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடியதாக இருக்கு. மேலும் வேலைக்கு போகக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெனிஃபிட் பெருசாக எதிர்பார்க்காம நீங்கள் உங்களுடைய கடமைகளை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே இப்போ உங்களுக்கு அதற்கான ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. அதாவது பெரிய பெனிஃபிட் எதிர்பார்க்காம நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்குற பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் உங்கள் கடமையை செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த மாதத்தில் காத்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய அளவு லாபத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு லாபம் வேணும்னா விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் தொழில்களை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஓரளவுக்கு லாபம் கிடைக்குங்க. அதாவது பெரிய அளவு லாபம் கிடைக்கலனாலும் உங்களுடைய கை கிடைக்காம இருக்கிற அளவுக்கான ஒரு இன்கம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கதாங்க செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்களுடைய பொருட்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஏதாவது திருடு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. காம்படிஷன்லலாம் கலந்து கொள்ளக்கூடியவங்களுக்கு, அதாவது போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடியவங்களுக்கு வெற்றி இந்த மாதத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. கோர்ட்டு கேஸு வழக்கில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான தீர்வு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடியதாக இருக்குது. கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல அமையக்கூடியதாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல சந்திராஷ்டமம் 18ஆம் தேதி 19ஆம் தேதி வர்றதுனால இந்த 2 நாட்கள்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எந்த புதிய தொழிலையும் நீங்க செய்யாம இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். இந்த மாதத்துல உங்களுக்கு வேலைகள் செய்யறதுக்காக நீங்க பிளான் போடுறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கக்கூடியதுனால 1க்கு 2 முறை நீங்க உங்களுடைய பிளானிங்கை யோசிச்சு செய்யறதுன்றது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் புத்தி குறைவு இருக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது மூளை சரியா வேலை செய்யாது அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியதாக இருக்கிறதுனால நீங்க எந்த பிளான் போட்டாலும் நீங்க 1க்கு 2 முறை யோசிச்சு நீங்க பிளான் போட்டு செய்யறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கக்கூடியங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதனால அவங்க கிட்டலாம் நீங்கள் உங்கள் நண்பர்கிட்டயோ உங்களுடைய உறவினர்கள்கிட்டயோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்தவங்க என்றைக்கும் கெட்டு போனது இல்லைங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய நேரம் கொஞ்சம் சரியில்லைன்றதுனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அவர்கள்கிட்ட பெரிய அளவு விரோதம் வராமல் இருப்பதற்கு இது உதவக்கூடியதாக கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சந்தோஷமும், அதாவது எந்த பிரச்சனைகளும் இல்லாமல், நோய் இல்லாமல், விரோதங்கள் இல்லாமல், நல்ல சுறுசுறுப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் பெறுவதற்காக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானை நீங்க தினம்தோறும் வழிபடுங்க. காயத்ரி மந்திரம் தெரிந்தா தினந்தோறும் சொல்லிட்டு வாங்க. முடிந்தாலுங்க வியாழக்கிழமை கோயிலுக்கு போய் குரு பகவானுக்கு விளக்கு போடுங்க. சூரிய பகவானை வணங்குங்க. தினம்தோறும் காலையில குளிச்சுட்டு சூரிய பகவானை பார்த்து வணங்குங்க. தானம் வந்து இந்த மாதத்துல ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானமும் செவ்வாய்க்கிழமையில துவரம்பருப்பு தானமும் இந்த மாசம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் இனிமையான மாதமாக அமையுங்க. மேலும் இந்த மாதத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம், சாம்பல் நிறம், பிரவுன் நிறம், ஆரஞ்சு, மஞ்சள், ரோஸ் கலர். இந்த கலர் எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நிறங்களாக இருக்குதுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.